அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு உரிய காணொளி. அதாவது எளிய முறையில் எப்படி வந்து ஒற்றுப்பிழைகளை தவிர்ப்பது. இப்போ நாம் வந்து எவ்வளோ பிழை இல்லாமல் எழுதினாலும் ஒரு சில ஒற்றுப்பிழைகளால் நமக்கு வந்து முழு மதிப்பெண்ணை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதனால் அந்த ஒரு சில ஒற்றுப்பிழைகளும் வராமல் இருப்பதற்கான வழி என்ன அப்படின்றத எளிய முறையில் ஒரு அஞ்சு அஞ்சு பாயிண்டில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? இதை நீங்கள் வந்து பின்பற்றினாலே எளிமையான முறையில் நாம் பிழைகளை தவிர்க்க முடியும், முழு மதிப்பெண்களை பெற முடியும். என்னுடைய மாணவர்கள் வந்து பார்த்தோம்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது மார்க் எடுப்பாங்க. அந்த ஒரு மார்க் தான் அவங்களுக்கு குறையும். அதே மாதிரி நீங்களும் முழு மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காக இந்த அஞ்சு அஞ்சு விதிகளை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பின்பற்றி அரசு தேர்வு எழுதணும் அப்படின்னா முழு மதிப்பெண்களை பெற முடியும். சரிங்களா? பார்க்கலாமா? வல்லின எழுத்துக்கள் கசட தப்பற. இந்த எழுத்துக்கள் ரெண்டு ரெண்டாக வரும்போது அது முடியும் போது அந்த இடத்துல உங்களுக்கு ஒற்றெழுத்து வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் நாம் பார்க்க போகிறோம். இப்போ இதில் இது மாதிரி தான் நிறைய பிழைகளை நீங்கள் பண்ணுவீங்க. அப்போ இந்த ஆறு எழுத்துக்கு பின்னாடியும் ஒற்று வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு சான்றாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவர்களுக்கு கொடு, நச்சுப்புகை, பட்டுத்துணி, தத்துப்பிள்ளை, மாற்றுச் சான்றிதழ், பருப்பு கூட்டு. அப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாக வரக்கூடிய வல்லின எழுத்துக்கள். வல்லினத்தோடு குசுடு துப்புரு சேர்ந்து வந்திருக்கு. அடுத்து வர சொல்லும் வந்து பார்த்தோன்னா கொடு அப்படின்றது நச்சுப்புகை, பட்டுத்துணி, தத்துப்பிள்ளை, மாற்றுச் சான்றிதழ், பருப்பு கூட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வரும்போது உங்களுக்கு ஒற்றெழுத்து மிகும். இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இது வந்து முதல் விதி. அடுத்தது நம்ம ரெண்டாவது விதிக்கு போகிறோம். ரெண்டாவது விதியில் வந்து பார்த்தோம்னா மெல்லினம். மெல்லினம்னா எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஞஞன நமன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஞஞன நமன அப்படின்றது எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கு, இஞ்சு, இண்டு, இந்து, இம்பு, இன்றுன்னு. இப்போ வந்து இந்த கடைசி எழுத்து எல்லாமே பார்த்திங்கன்னா குசுடு துப்புரு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு அப்படின்னா மெல்லினம். இது வந்து மென்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த சொற்களுக்கு பின்னும் பெயர்ச்சொல் வந்தால் வல்லினம் மிகும். அதே ஒரு வினை முற்று சொல் வந்தால் வல்லினம் மிகாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா குரங்கு தலை. தலை அப்படின்றது பெயர்ச்சொல், அதனால் அங்கே வல்லினம் மிகும். இதே குரங்கு கொன்றான் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வராது. பஞ்சு பொதி, கூண்டு கிளி, மருந்து கடை, இரும்பு திரை, கன்றுக்குட்டி. அப்போ இது பெயர்ச்சொல் பக்கத்தில் வரும். சரி, அடுத்தது பார்த்தோம்னா அங்கு, இங்கு, அப்படி, இப்படி, எப்படி, அத்தனை, இத்தனை, எத்தனை இந்த சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஆ சுட்டெழுத்துக்கள் சொல்லுவோம், ஆ இ, இந்த சுட்டெழுத்துக்கள் பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும். அச்செயல், அச்சிறுவன் அப்படின்னு சொல்லும்போது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, இது ரொம்ப முக்கியம். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, நான்காம் வேற்றுமை உருபு கு. இப்போ இது எங்கே வரும் அப்படின்னா பையை கொடு. நம்ம நிறைய மிஸ்டேக் வந்து இதில் தான் பண்ணுவோம். பையை கொடு, கையை கொடு, இந்த மாதிரி வர்ற இடத்துல நம்ம வந்து ஒற்று மிகும். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா தைத்திங்கள், பூப்பறித்தால், கை கொடு, இந்த சொற்களுக்கு பின்னாடியும் என்ன பண்ணால் வல்லினம் மிகும். அப்போது நாம் முக்கியமாக இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது கசட தப்பற வல்லின எழுத்துக்கள், அதுக்கப்புறம் இரண்டாம் வேற்றுமை உருபில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழியில் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மூணு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ஓரளவுக்கு நம்ம பிழையை என்ன பண்ணலாம் அப்படின்னா குறைச்சிடலாம். முழு மதிப்பெண்களை எளிமையாக பெற முடியும். நன்றி, வணக்கம்.